லுக்மான், சூரத்து லுக்மான் 18வது அத்தியாயம், நீங்க அதுல பார்க்கலாம். லுக்மான் என்கிற ஒருத்தரை பற்றி அல்லாஹ் தஆலா ஒரு இன்ட்ரடியூஸ், ஒரு அறிமுகம் செஞ்சுட்டு ஒரு விஷயத்தை சொல்றான். இந்த லுக்மான் என்பவர் யார் தெரியுமா? அவருக்கு அல்லாஹ் ஹிக்மத்தை கொடுத்திருந்தான், நல்ல அறிவை கொடுத்திருந்தான் அப்படின்னு முதல்ல அவரை பற்றி உங்களுக்கு ஒரு கேரண்டி அல்லாஹ் தஆலா தாரான். தந்துட்டு சொல்றான், وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ. அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுக்கு உபதேசம் செய்யும் போது எப்படி செய்தார் தெரியுமா? யா புனைய, என் அருமை மகனே, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்க்கு நீங்க இணை வைக்காதீங்க. அழகான ஒரு விளக்கம் இது அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஒன்று, பிள்ளையை எப்படி கூப்பிடணும் என்று சொல்றாங்க. உபதேசம் செய்யும் போது பிள்ளைகிட்ட எப்படி பழகணும்? யா புனைய, அருமை மகனே. புனைய என்றால் அருமை மகனே, தங்க மகனே என்று. அப்ப நாங்க பிள்ளைகிட்ட பேசும்போது எப்பவுமே பாசத்தை காட்டி பிள்ளைகிட்ட பண்பாக பணிவாக நாங்க பேசணும். இதை உதாரணம் காட்டும் போது ஒரு பொம்பளை அல்லாஹ் உதாரணம் காட்டல. ஏன்னா பொம்பளை எப்பவுமே தங்க மகன் தான் சொல்றது. ஆம்பளைய உதாரணம் காட்டுறாங்க. ஏன்டா அவர் அப்படி சொல்றதுதான் பெரிய ஆச்சரியம். பாப்பா மகனை இங்க வாடான்னு கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடக்கூடாது. அது யாரா இருந்தாலும் சரி, பாப்பா பிள்ளைய தங்க மகன் என்று கூப்பிடணும். வாடா செல்லம், வாங்க மகன், தங்க மகன். அந்த யா புனையன்றதுக்கு அர்த்தம் அதான். அந்த பிள்ளையை ஈர்க்கணும். தாயும் தகப்பனும் முதல்ல அந்த குழந்தையை ஈர்க்கணும், ஈர்த்து எடுக்கணும். ஆனா சொல்ற புத்திமதி என்ன? நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும். அதுக்கு முன்ன சொல்ல வேண்டிய ஒன்றைக்கு டாக்டர் ஆகணும்னு சொல்லுங்க, அது பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்ன நீங்க சொல்ல வேண்டிய ஒன்றைக்கு நல்ல ஒரு முஸ்லீம் ஆகணும். ஒரு முஸ்லீமாயி டாக்டர் ஆனா தான் அவன் இன்னொருத்தன் கிட்னியை களவெடுக்காம இருப்பான். ஒரு இஸ்லாமியன் ஆகணும், ஒரு முஸ்லீம் ஆகணும். அப்ப அல்லாவுக்கு இணை வைக்கிறது பெரிய பாவம். அதைத்தான் முதல்ல சுட்டி காட்டுறாங்க. லா துஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்க்கு இணை வைக்காத மகன். அதான் சொல்லி காட்டுறாங்க. மகனே, நீங்க அல்லாஹ்க்கு இணை வைக்க கூடாது. இன்ன ஷிர்க லஸுல்முன் அஸீம், ஷிர்க்குங்கிறது பெரிய ஒரு பாவம் மகனுங்கிறாங்க. ஷிர்கு பெரிய பாவம் மகன்ன்றாங்க. இதுல இருந்து இன்னொரு விளக்கம் வருது தெரியுமா? பிள்ளைகளுக்கிட்ட ஒரு தவறை சுட்டி காட்டும் போது அந்த தவறுக்கு விளக்கமும் சொல்லி சுட்டி காட்டணும். இல்ல சின்ன பிள்ளைகள் என்று நாம நினைக்கப்படாது. பிள்ளைகள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஒரு காரணமும் இல்லாம பிள்ளைகளை கொண்டு சொல்லாதீங்க, பிள்ளைகள் மூட நம்பிக்கைக்குள்ள வைத்திரும். விளங்கிட்டா? பிள்ளைக்கு அது காரணம் சொல்லி சொல்லுங்க. அப்போ லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க? இணை வைக்காதீங்க. இன்ன ஷிர்கல் லஸுல்முன் அலீம். ஏன் தெரியுமா இணை வைக்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம்? இணை வைத்தல் தான் பெரிய பாவம், பெரிய அநியாயம், அநீதி. அநீதி என்ன? நம்மளுக்கு ஒருத்தன் உதவி செய்யும் போது அவனுக்கிட்ட நன்றி கெட்டவனா நாம நடக்கிறது அநீதி. அல்லாஹ் தான் நம்மளை படைச்ச, அல்லாஹ் தான் நமக்கு ரிசுக் அளிச்ச, அல்லாஹ் தான் நமக்கு உணவளிக்கிற, கடைசியில அந்த அல்லாஹ்வுக்கு பதிலா இன்னொருத்தனை போய் வணங்குறது இணை வைத்தல். அது அநியாயமா இல்லையா? பெரிய ஒரு அநியாயம் தானே. இருக்கிறதுல ஆக பெரிய அநியாயம் தான் மகன். அப்ப ஒரு ஒசியத்தை சொல்லும் போது காரணம் சொல்லி ஒசியத்தை சொல்லுங்க, அழைக்கும் போது அழகான முறையில அழைங்க. அப்படித்தான் இஸ்லாம் மார்க்கம் நம்ம சொல்லித் தருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியில இருக்கிறாங்க, பேரிச்சம்பழம் குவிக்கப்பட்டிருக்குது. ஜக்காத்துல வந்த பேரிச்சம்பழம், அது ஜக்காத்துல கொண்டு வரப்பட்ட பேரிச்சம்பழம். அப்ப ஜக்காத்து பேரிச்சம்பழம் குவிக்கப்பட்டிருக்குது. ஜக்காத்து பொருளை ரசூலுல்லாவும் அவருடைய குடும்பத்தினர்களும் எடுக்கிறது ஹராம். ஜக்காத்தா வந்ததை முகமது நபியும் அவரோட குடும்பமும் எடுத்து சாப்பிடுறது ஹராம். பேர பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு தான் ஒரு பழத்தை வாக்கிய வச்சுட்டார், சின்ன பிள்ளை, ஹராம் தானே. சரி, ஐ சின்ன பிள்ளைன்னு என்று போட்டு விடக்கூடாது. இதான் நம்ம செய்த தவறு. ஐ சின்ன பிள்ளைகள் அதுக்கு என்ன செய்ய, சின்ன பிள்ளைகள் பார்க்கட்டும், சின்ன பிள்ளைகள் செய்யட்டும், சின்ன பிள்ளைகள் அதில் ஒண்ணும் இல்லை. ஹராத்த ஹராம் என்று சின்ன வயசுல சொல்லி காட்டணும். அப்போ ஒரு ஈச்சம்பழத்தை புள்ள வாய்க்க வச்சோன்னா ரசூலுல்லாஹ் மெனக்கட்டு எழும்பிக்கிட்டு போய் பஹ் பஹ் துப்புங்கம்மான் துப்புங்க துப்புங்கம்மான் என்று வாக்குள்ள விரலை போட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வெளியில தள்ளி விட்டார். இப்ப உமிழ் நீரோட புள்ளோட வாக்குள்ள அந்த பேரிச்சம்பழத்தை வெளியில எடுத்து வீசினார். வேற அது இங்க குமியலுக்கு வரல, அது வேஸ்ட் தான். ஆனா ஒரு ஹராம் புள்ளோட உடம்புல சேரக்கூடாதுங்கிறதுல கவனம் இருக்காங்க. இதுல நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த பிள்ளைகிட்ட ஒரு விஷயத்தை தடுத்த மெதட், ஒரு அழகான ஒரு வழிமுறையை ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து நாம கற்றுக்கொள்ளணும். பிள்ளைகளுக்கிட்ட ஒரு தவறை சுட்டி காட்டும் போதும் அழகான ஒரு வழிமுறையை இஸ்லாம் சொல்லி தருது. அந்த பேரிச்சம்பழத்தை பஹ் பஹ் துப்புங்கம்மான் துப்புங்கன்னு சொல்லி வெளியில எடுத்து போட்டு போட்டு தொட போடா அப்படின்னு வேற இல்லை. நாம அப்படி தான் செய்யும். நாம மார்க்கத்துல பேணுதல், நாங்க ஹராம் ஹலால் பாக்குறோன்றோடு தொட்டா கையோட பெண் என்றோட்டு வார. ரசூலுல்லாஹ் அந்த பிள்ளையோட மனசு கலங்கி போனத்தை தெளிய வச்சு போட்டு தான் வந்தாங்க. எப்படி சொன்னாங்க தெரியுமா? அலா தஅரிஃப் அன்னா லா நஅகுலு ஹாதா. மகன், அதை வெளியில எடுத்து போட்டு சொல்றாங்க, மகன் உங்களுக்கு தெரியாதா மகன், இதை நாங்க சாப்பிடக்கூடாது. அந்த பேச்சிட ஒழுங்க பாருங்க. டேய் நீ இதை தின்னக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்கல. நீ என்று விரலை நீட்டி கதைச்சா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கு இருக்காது.
விளங்கிட்டா? நீ ஒழுங்கா இருக்கணும், நீ அப்படி என்று இல்லத்தை நாம இப்படி செய்வோம், நாம அப்படி செய்வோம்னா உங்களுக்கு அந்த மனசு இப்ப சரி என்று வரும். விளங்கிட்டா நான் சொல்றது? எப்பவுமே விரல் நீட்டி கட்டளையிட்டால் கட்டுப்படுறது இரண்டாம் தரம் தான். விளங்கிட்டா? இப்ப அன்னதிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு அந்த கதவை அடை என்னன்னாங்க, கதவை அடைக்க வந்த பையனுக்கு வந்தான் பிள்ளை யோசிக்கும் அந்த கதவை அடை. விளங்கிட்டா? அப்ப அந்த பிள்ளைகிட்ட நீ என்று சொல்லி அந்த கதவை அட அப்படி என்று இந்த முன்னிலையில கட்டளையிட்டால் அந்த பிள்ளையால் அதை செய்யறது கஷ்டம். அந்த கதவை கொஞ்சம் அடைக்கலாமான்னு கேட்டா நோ ப்ராப்ளம், அடைக்கும். அந்த கதவை கொஞ்சம் அடைக்கலாமா, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா என்று கேட்கறதுக்கும் தண்ணி ஒண்ணாங்க எங்கிறதுக்கும் வித்தியாசம். அந்த பிள்ளைகிட்ட ரசூல்லா வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல. ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? அலா தாரிஃப் அண்ணா லா நவ்குல் ஹாதா, மகன் உங்களுக்கு தெரியாதா இதை நாம சாப்பிடப்படாமா, இதை நாம சாப்பிடப்படாமா நாம. பாயிண்ட் 1. ரெண்டாவது, ரசூல்லா அந்த பிள்ளைக்கு அந்த ஏக்கத்தை தெளிய வைக்கிறதுக்கு அந்த பிள்ளையோடயே நேரம் கழிக்கிறாங்க. இருந்து நான் உங்களுக்கு அழகான ஒரு துவா சொல்லி தரப்போறேன்னு பாடமாக்குங்க. அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் வதவல்லினி ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லினி ஃபீமா அதைத். குனூத்துல ஓதுவாங்களே, அது ரசூல்லா சொல்லி கொடுத்தது ஈச்சம்பழம் தின்றது, குனூத்துக்கு இல்ல. இந்த துவாவை சும்மா சொல்லி கொடுக்குறாங்க, இதை ஓதுங்க. அப்ப அந்த பிள்ளைக்கு அது மறக்கிற அளவுக்கு நேரம் போகுது பாருங்க. திண்டது வெளியில போய் டேஸ்டா இருந்ததை மிச்சத்தை திங்க உடலை என்று வேதனைப்படுறதுக்கு இடையில அவரை அப்படியே கூல் பண்றாங்க ரசூல்லா. நாம இதெல்லாம் திங்கப்படாமா, உங்களுக்கு தெரியாதாமா என்று சொல்லி போட்டு நான் ஒரு துவா சொல்லி தரேன் பாடமாக்குங்க, அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப பிள்ளை சொல்லு அல்லாஹும்ம ஹதினி ஃபீமன் ஹதைத், இப்ப எல்லாம் மறக்குது, ஆள் அப்படியே கன்வெர்ட் பண்றாங்க. அப்ப இது நபி நமக்கு தந்த ஒரு வழிமுறை, எப்படி அந்த பிள்ளைகள்கிட்ட பழகுறது, எப்படி அந்த பிள்ளைகள்கிட்ட நாம நடக்கணுங்கிறது. எனவே நாம நம்முடைய குழந்தைகள்கிட்ட எப்பவுமே நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை உருவாக்குறது, பாசிட்டிவாக பேசுறது. ஒரு பாவத்தை தடுக்கும் போது காரணம் சொல்லி தடுக்கணும், சும்மா தடுக்கிறது இல்லை, காரணம் சொல்லி தடுக்கணும். நாம செய்யக்கூடிய ஒரு தவறு என்னண்டா, அல்லாஹ் அடிப்பான், அல்லாஹ் நரகத்துல போடுவான், நாக்குல தூண்ட போடுவான், நெருப்புல அல்லாஹ் சுடுவான், இதெல்லாம் ஆகாது, நரகத்துல போட்டுருவான் அல்லாஹ், அல்லாஹ் சுடுவான் என்கிறத சொல்றோம். அதை மட்டும் தான் சொல்றோம்.
அல்லாஹ்வை பத்தி அடிப்பான் என்று சொல்றோம், அல்லாஹ்வை பத்தி நெருப்புல போடுவான் என்று சொல்றோமே தவிர, அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் பரிசு தருவான், அல்லாஹ் சொர்க்கம் தருவான், அல்லாஹ் பெரிய ஒரு அருள் செய்வான், அல்லாஹ் மறுமையில உங்களுக்கு நினைக்கிறதையெல்லாம் தருவான், அல்லாஹ் உங்களோட உம்மா வாப்பாவோட உங்களை இருக்க வைப்பான், அல்லாஹ் உங்களுக்கு ஆசைப்படுற எல்லாம் தருவான், உங்களுக்கு என்ன விருப்பம் அதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் சொல்றோம் இல்லையே நாம? அதையும் சொல்லணும். என்ன அதை சொல்லணும். அப்ப பிள்ளைகள்கிட்ட ஆசை விட்டு தொழுகை சொல்லி போட்டு சொர்க்கத்தை பற்றியும் சொல்லணும். பாவம் செய்யப்படுமோ அல்லாஹ் சுடுவான் சொல்றதோட நாம பாவங்கள் செய்யாட்டி அல்லாஹ் பெரிய சொர்க்கம் தருவான், சொர்க்கத்துல எல்லாம் கிடைக்கும், நீங்க நினைச்சதெல்லாம் கிடைக்கும். அப்ப பிள்ளை கேட்கும், இது கிடைக்கும், நான் உம்மா வாப்பா எல்லாரும் நீங்க எல்லாம் எங்களோட இருப்பீங்களம்மா? ஆமா, நீங்க கேட்டா அல்லாஹ் அதை உடனே தந்துருவான். நான் பறக்கலாமா அம்மா? பறக்கலாம். மரங்களுக்கு இடையில அப்படியே பறந்து போய் பழத்தை பிச்சு கந்து அப்படியே சாப்பிடுவியல். சொர்க்கத்துல நினைக்கிறதெல்லாம் நடக்கும் ஹதிசி உண்மைதானே? அப்ப நினைக்கிறதெல்லாம் நடக்கும்னு சொல்லுங்க, அதுல என்ன இருக்கு? அப்ப பிள்ளைகளுக்கு மோட்டிவேஷன், இந்த எல்லா விஷயங்களையும் என்ன செய்யுங்க, கொடுங்க. கொடுத்துத்தான் பிள்ளைகளை ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் உள்ளவங்களாக கொண்டு வரணும். மார்க்க விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. மார்க்க விஷயங்கள் நாம கொடுக்கணும். நாம தான் முதல் பள்ளிக்கூடம். நாம ஹராம் ஹலால சொல்ற மாதிரி சொர்க்க நரகத்தை சொல்லணும். நபிமார்களை கதைகளை சொல்றது, சஹாபாக்களை கதைகளை சொல்றது, இபாதத்துகளை சொல்றது, இதுகள் நம்ம கிட்ட இருக்கணும்.